அதை மாதிரி நம்முடைய இன்னொரு மிக பெரும் கவிஞர் வந்து ஒரு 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 பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தார்.
ஆமா, ஆமா.
கீழே ஷூட்டிங், இவருக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஷூட்டிங் நடக்கிற இடத்துலையே மாடியில் எம்எஸ்வி வந்து, எனக்கு வந்து 19 வயசு அப்போ, எல்லா வேலையிலையும் ரிஃப்ளெக்டர் பிடிக்க சொன்னால் பிடிக்கணும்.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
மழை சீனில் வெளியிலேருந்து ஏதாவது நான் வேணா அந்த பூத்தட்டியால் மழை பெய்ய வைக்கிறேன்னு எல்லா வேலையும் எடுத்துக்கிட்டு செஞ்சிட்டு இருப்பேன். போதும் வீட்டுக்கு போன்னு சொல்கிற திட்டி அனுப்புகிற வரலாம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இதில் இருக்கும்போது கீழே அபூர்வராகங்கள் படம் நடந்துகிட்டு இருக்கு. இவர் எழுதி கொடுக்கலைங்கிற பரபரப்பில் இயக்குனர் சேரம் உட்காந்துருக்காரு.
ஆமா, ஆமா. உட்காந்துருக்காரு.
அங்கே அவர் வந்துட்டார். மேலே வந்ததும் அவன் ரெடியா போகலாமா அப்படின்னா ஒரு மாதிரி கையை அப்படி பண்ணிட்டு நம்ம எம்எஸ்வி வந்து அது என்ன நாளைக்கு வச்சுக்கலாமே அப்படிங்கிறாரு. என்ன விளையாடுறீங்க, எனக்கு ஷூட்டிங் இருக்குது, வாங்க போகலாம். இல்லை இல்லை கொஞ்சம் இப்படி வாங்க அப்படின்னா தலையில் தலையில் அடிச்சுட்டு வந்தார் அவர். என்ன பண்ண சொல்கிறீங்க, பெரிய கவிஞங்கிறதுக்காக எத்தனை நாளுங்க காத்துட்டு இருக்கிறதுன்றாரு. சத்தம் போடுறாரு. எங்கே இருக்காரு என்கிட்ட சொல்ல சொல்லுங்க வந்து, அது என்ன உங்களை அனுப்புறது வந்து, நான் அந்த அதுக்காக ஷூட்டிங்கை விட்டுட்டு நான் அதுக்காக காத்துட்டு இருக்கேன்னு வழக்கமாக அவர் சத்தம் போடுற மாதிரி பண்ணுறாரு.
ஆமா. கத்து எமோஷனல் கேரக்டர்.
அப்புறம் என்ன போய் நானும் அனந்து சாரும் மேலே போய் பார்த்துட்டு வந்தால் தூங்கிட்டு இருக்காருங்க கவிஞர். திருப்பி வந்து சொன்னோம், ரொம்ப நானும் என்ன கேன்சல் பண்ணிட்டு நானும் தூங்க போட்டுமா அப்படின்னு கத்துறாரு. எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்திருக்காரு அவர். அரை தூக்கம் தான் அது. அப்புறம் திடீர்னு நாங்கள் ஒரு மணி நேரம் வேலை செஞ்சுருப்போம். எழுந்துட்டாரா பாருயா, என்னய்யா இது, எதையாவது எழுதி கொடுக்க சொல்லுங்கய்யா, நானா எழுத முடியும், அதெல்லாம் வந்தால் எழுத மாட்டேனா அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. போய் பார்த்தா ஆளை காணோம். அசிஸ்டன்ட் வந்து எழுதி வச்சுட்டு போயிட்டாருங்க அப்படின்னாங்க. எழுத சொன்னாரு, எழுதி வச்சுட்டு போயிட்டாருங்க. மேலே இருக்குது பார்த்துக்க சொன்னார். போய் எப்போ பண்ணாருன்னு தெரியாது, எப்போ வந்தாரும் தெரியாது. எம்எஸ்வி போயிட்டார்.
ம்.
இவர் போய் போய் போங்கனாரு. போய் அனந்து அது ஏதோ எழுதியிருக்காரு, அது என்ன அந்த லெவலில் எழுதினா எப்படி இருக்க போகுது அப்படின்னாரு. அங்கே போய் பார்த்து எனக்கு கண் கலங்கிடுச்சு எனக்கு. அடேங்கப்பா, அதாவது எங்கே பார்த்தாலும் கவிதை. 7 செட்டு எழுதியிருக்காருங்க.
அடா, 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 அடா.
அதில் ஒரு லைன் தான் 7 சுரங்களுக்குள் எத்தனை பாடல்.
எத்தனை நாள்?
எதை பொறுக்கிறதுன்னு தெரியல எங்களுக்கு.
சரி, சரி, சரி. அடா, அடா, அடா.
அன்னைக்கு 19 வயசுலயும் கண்ணீர் வந்தது.